அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஹெல்த்தியான வரகரிசி பொங்கல். அதுக்கு 1 கப் வரகரிசி, 1/4 கப் பச்சை பயிறு. அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பு சூடாகணும். பச்சை பயிரை போட்டு லேஸ் லேசாக வதக்கணும். அந்த கோல்டு நல்ல கலரில் வர வரைக்கும் வதக்கணும். அந்த ஸ்மெல்லு வந்ததும் பச்சை பயிரையும் வரகரிசியும் 4-5 தண்ணியில் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். 3 கப் தண்ணி ஆட் பண்ணி உப்பு, நெய், பெருஞ்சீரகத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 விசில் இருக்கிற வரைக்கும், ஒரு 5 விசில் எடுத்தாலும் அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் கிண்டணும் நல்லா. மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, முந்திரி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் நெய்யை போட்டு முந்திரியை போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். முந்திரியை போட்டு வதக்கும் போதே ஸ்மெல்லு வரும் வாசமாக. கொஞ்சம் முந்திரி லைட்டாக முழுவணும். நம்ம செஞ்சு வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஜீரகத்தை ஆட் பண்ணி ஜீரகம் கொஞ்சம் வெடிச்சணும். கருவேப்பிலை, இஞ்சி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சணும். நம்ம செஞ்சு வச்ச பொங்கல் மேலே இதை ஆட் பண்ணிக்கணும். இதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் பதம் போது மிக்ஸ் பண்ணிட்டா முந்திரி மேலே போட்டால் நம்மளுக்கு டேஸ்டியான வரகரிசி பொங்கல் ரெடி. பாய்.